அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு அருமையான டேஸ்ட்டில் வீட்டில் இருக்க பொருளே வச்சு ரொம்ப ஈஸியாக பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். மிக்சி ஜாரில் 3 ஏலக்காவும் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு சுகரும் சேர்த்து கால் சிட்டிகளுக்கு உப்பும் சேர்த்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சுகர் நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவும் எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்க சுகரையும் சேர்த்து மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 முட்டையும் சேர்த்து 50 கிராம் நெய்யை வெது வெதுப்பாக சூடுபடுத்தி சேர்த்து முட்டை மாவு நெய்யெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை கிளாஸ் அளவுக்கு வெந்நீர் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கணும். சுகர் சேர்க்குறதுனால தண்ணி சேர்க்கும் போது பார்த்து சேர்த்து மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு 2 மணி நேரம் மாவு நல்லா ஊறணும். ஊற வச்ச மாவை கொஞ்சமாக உருண்டை எடுத்து சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். தேய்ச்சதுக்கப்புறம் அப்படியே ரோல் படுத்திக்கணும். இருக்கிற எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரியே நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இது வேக வச்சு எடுக்கும்போது பொறுமை ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மாவை வந்து நல்லா ரோல் பண்ணியிருக்கோம். உள்ளே உள்ள மாவு வேகாமல் வெளியில் வந்து வெந்திருக்கும். அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் ஆயிலும் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீயை ரொம்ப கம்மிப்படுத்திட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங்.